எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம திதி நித்யா தேவிகளோட வழிபாட்டு முறையை நம்ம பார்க்கலாம். இந்த உலகமானது, இந்த பிரபஞ்சமானது ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியான ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரியால் உருவாக்கப்பட்டு ஆட்சி பண்ணப்படுறதா சொல்லப்படுறது. இந்த லலிதா திரிபுர சுந்தரியானவள் தனக்கு கீழே ஒரு 15 விதமான அம்பிகையை பிரதிஷ்டை பண்ணி இந்த உலகத்தை, இந்த பிரபஞ்சத்தை காக்கிற பொறுப்பை அவகிட்ட கொடுத்துருக்கா. அந்த 15 தேவதைகள் தான் நமக்கு திதி நித்யா தேவிகள் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம இந்த ஒரு மாதத்தில், அதாவது 30 நாளில் ஒரு பட்சம் இரண்டு பட்சமாக பிரித்து, ஒரு பட்சம் வளர்பிறையும் இன்னொரு பட்சம் தேய்பிறையும் அப்படின்னு நமக்கு பிரித்து கொடுத்துருக்கா. அதாவது சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம், அமாவாசையிலேருந்து பௌர்ணமி, பௌர்ணமிலேருந்து அமாவாசை அப்படின்னு அந்த 15 15 நாட்களை ஒவ்வொரு தேவிக்கும் பிரித்து கொடுத்து அந்த தேவியானவள் அந்தந்த நாளை ரட்சிக்கிறதா நமக்கு ஸ்ரீ வித்யை அப்படிங்கிற உபாசனையிலேருந்து தெரிய வருது. இது வந்து ஒரு பெரிய உபாசனை முறை. இதை வந்து நம்ம முறைப்படி சங்கல்பம் பண்ணிட்டு ஏற்றுண்டு பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கடினமான ஒன்று. அதாவது ஆச்சாரம், அனுஷ்டானங்கள், நைவேத்தியங்கள், பூஜை புனஸ்காரங்கள் இதெல்லாம் ரொம்ப பெரிய ப்ராசஸ் இது. அதாவது ஒரு பெரிய கடல், இது வந்து ஒரு பெரிய சாகரம். அதை நம்மளுடைய இல்லத்தில் அடைத்து வைத்து பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது சாமானியமான விஷயம் இல்லை. ஆனால் அந்த திதிகளுக்கு உரிய தேவதைகளை நம்ம பூஜை பண்ணுறதன் மூலமாக, நமக்கு தெரிந்த வகையில் எளிமையாக பூஜை பண்ணுறதன் மூலமாக அந்தந்த திதிகளுக்கு உரிய தேவதைகளை நம்ம வசப்படுத்துறதன் மூலமாக அன்றைய தினத்தை நம்ம வந்து நல்லபடியாக கடக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுறது. அதாவது திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. நம்ம எல்லாருமே பொதுவாக நட்சத்திரத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். ஆனால் நம்மளுடைய பிறந்த திதி அப்படின்னு ஒன்று இருக்கும். கிருஷ்ணபக்ஷமா, சுக்லபக்ஷமா, அல்லது என்ன திதி, அதில் என்ன திதி வருது, வளர்பிறை திதியிலையா தேய்பிறை திதியிலையா, இந்த 15 திதிகளில் எது வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அன்றைய தினத்தில் அதற்குரிய தேவியை நம்மளோட இல்லத்தில் வர வச்சு, அதாவது ஆவாகனம் பண்ணி விளக்குலையோ படத்துலையோ கலசத்துலேயோ ஆவாகனம் பண்ணி அதற்கு உண்டான மந்திரங்களை 27 முறையோ 9 முறையோ 54 முறையோ 108 முறையோ நம்ம சொல்கிறதன் மூலமாக நமக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை இன்னல்களும் களையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. துவண்டு போய் இருக்கிற நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு ஒளி வீசும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அப்பேற்பட்ட இந்த ஜெகன் மாதாவை, லோக மாதாவை ஸ்ரீ சக்கரத்தில் பிரதிஷ்டை பண்ணி உபாசனை பண்ணுறது தான் ஸ்ரீ வித்யா உபாசனை. இந்த ஸ்ரீ சக்கரத்தோட எக்ஸ்டெண்டட் வேர்ஷன் அப்படின்னு சொல்கிறது தான் மகாமேரு அப்படிங்கிறது. இதில் இருக்கிற ஒவ்வொரு கோணத்துலேயும், அதாவது ட்ரையாங்கிள் இருக்கும் இல்லையா, அதில் ஒவ்வொரு நித்யா தேவிகளை பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணுறது வழக்கம். அந்த நித்யா தேவிகள் மொத்தம் 15. அதெல்லாம் யார் அப்படின்னாக்க அவளோட பேர்லாம் என்ன அப்படின்னா காமேஸ்வரி, பகமாலினி, நித்யக்லினா, பேருண்டா, வக்னிவாசினி, வஜ்ரேஸ்வரி, சிவதூதி, துவரிதா, குலசுந்தரி, நித்யா, நீலபதகா, விஜயா, சர்வமங்களா, ஜுவாலாமாலினி, சித்ரா. இதெல்லாம் தான் அந்த 15 பெயர்கள். இப்படி இருக்கிற 15 திதி நித்யா தேவிகளை அமாவாசையிலேருந்து ஆரம்பித்து சதுர்த்தசி வரைக்கும், திரும்ப பௌர்ணமியிலேருந்து ஆரம்பித்து தேய்பிறை சதுர்த்தசி வரைக்கும் இந்த தேவிகளை வழிபாடு பண்ணணும். அதாவது clockwise and anti clockwise. அதாவது வளர்பிறை அமாவாசையும் தேய்பிறை சதுர்த்தசி அன்னைக்கும் காமேஸ்வரி அப்படிங்கிற நித்யா தேவியை வழிபாடு பண்ணணும். அதே போல் வளர்பிறை பிரதமை, தேய்பிறை திரையோதசி அன்னைக்கு பகமாலினி, வளர்பிறை துவதியை, தேய்பிறை துவாதசி அன்னைக்கு நித்யக்லினா. இந்த மாதிரி அந்த தேவியை நம்ம பிடிச்சிண்டு அன்னைக்கு அன்றைய தினத்தில் அந்த தேவியோட உபாசனைகளை பண்ணணும். இந்த மாதிரி இந்த தேவியோட உபாசனை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ப்ராசஸ். அது அவ்வளோ தூரம் நம்ம பண்ண முடியாட்டையும் அட்லீஸ்ட் அந்த தேவிகளுக்குரிய காயத்ரி மந்திரங்களை அன்றைய தினத்தில் நம்ம சொன்னோம் அப்படின்னாக்க நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போது ஒவ்வொன்றா ஒவ்வொரு தேவியோட காயத்ரி மந்திரங்களை நம்ம பார்க்கலாம். முதலாவதாக காமேஸ்வரியோட காயத்ரி மந்திரம். காமேஸ்வரியை வித்மஹே நித்யக்லினாய தீமஹி தன்னோ நித்யா பிரச்சோதயாத். அடுத்ததாக பகமாலினி வித்மஹே சர்வவசங்கரியை தீமஹி தன்னோ நித்யா பிரச்சோதயாத். இது பகமாலினி நித்யாவோட காயத்ரி மந்திரம். அதுக்கு அடுத்ததாக நித்யக்லினா, நித்யக்லினாய வித்மஹே நித்யா மதத்ரவாயே தீமஹி தன்னோ நித்யா பிரச்சோதயாத். அடுத்ததாக பேருண்ட நித்யா காயத்ரி மந்திரம். பேருண்டாய வித்மஹே விஷஹராய தீமஹி தன்னோ நித்யா பிரச்சோதயாத். வக்னிவாசினி நித்யா காயத்ரி மந்திரம். வக்னிவாசின்யை வித்மஹே சித்திப்பிரதாயே தீமஹி தன்னோ நித்யா பிரச்சோதயாத். மகாவஜ்ரேஸ்வரி நித்யா காயத்ரி மந்திரம். மகாவஜ்ரேஸ்வராய வித்மஹே வஜ்ரநித்யாய தீமஹி தன்னோ நித்யா பிரச்சோதயாத். சிவதூதி நித்யா காயத்ரி மந்திரம். சிவதூத்தியைச்ச வித்மஹே சிவங்கரியைச்ச தீமஹி தன்னோ நித்யா பிரச்சோதயாத். துவரிதா நித்யா காயத்ரி மந்திரம். துவரிதாய வித்மஹே மகாநித்யாய தீமஹி தன்னோ தேவி பிரச்சோதயாத்.
குலசுந்தரியை காயத்ரி மந்திரம். ஓம் குலசுந்தரியை ச வித்மஹே காமேஸ்வரியை தீமஹி தன்னோ நித்ய பிரச்சோதயாத். நித்யா நித்யா காயத்ரி மந்திரம். நித்ய பைரவ்யை வித்மஹே நித்ய நித்யாயை தீமஹி தன்னோ யோகினி பிரச்சோதயாத். நீல பதாகை நித்யா காயத்ரி மந்திரம். நீல பதாகை வித்மஹே மகாநித்யாய தீமஹி தன்னோ நித்ய பிரச்சோதயாத். விஜயா நித்யா காயத்ரி மந்திரம். விஜயதேவியை வித்மஹே மகாநித்யாய தீமஹி தன்னோ நித்ய பிரச்சோதயாத். சர்வமங்களா நித்யா காயத்ரி மந்திரம். சர்வமங்களை வித்மஹே மகாச்சந்திராத்மிகாய தீமஹி தன்னோ நித்யா பிரச்சோதயாத். ஜுவாலாமாலினி நித்யா காயத்ரி மந்திரம். ஜுவாலாமாலினி வித்மஹே மகாஜ்வாலாய தீமஹி தன்னோ நித்ய பிரச்சோதயாத். சித்திர நித்ய காயத்ரி மந்திரம். ஓம் ஸ்ரீ சிசித்ராய ச வித்மஹே மகாநித்யாய ச தீமஹி தன்னோ நித்ய பிரச்சோதயாத். இதுதான் அந்த 15 காயத்ரி மந்திரங்கள், 15 நித்யா தேவிகளோட மந்திரங்கள். இந்த மந்திரங்களை தினமுமே ஒரு முறை சொல்லலாம், அல்லது அந்தந்த திதிகளுக்குரிய தேவிகளை மனசில் நினச்சிட்டு பாராயணம் பண்ணலாம். அல்லது நம்ம பிறந்த திதி எதுவோ அதை பார்த்துட்டு அன்றைய தினத்தில் நம்ம இந்த பூஜை அப்படிங்கிறத பண்ணலாம். படத்துலையோ விளக்குலையோ அந்த குறிப்பிட்ட காயத்ரி மந்திரத்தை இத்தனை முறை அப்படின்னு நம்ம பாராயணம் பண்ணி அர்ச்சித்து பூ போடலாம். இது நம்மளுடைய விருப்பம்தான். அதாவது ரொம்ப எலாபரேட்டாக இந்த வித்யா பூஜையை பண்ணாட்டி கூட இந்த மாதிரி சிம்பிளாக பெரிய சாகரத்தை, பெரிய கடல் போன்ற விஷயத்த நமக்கு தெரிஞ்ச முறையில் சுருக்கி அதே சமயம் ரொம்ப பயனுள்ளதாக இந்த மாதிரி ஒரு எளிமையான முறையில் பூஜை பண்ணலாம். ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதாவது ஒவ்வொரு திதி நித்யா தேவிக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குது. எதிரிகளை வீழ்த்தணுமா, இல்லை படிப்பில் வல்லவனாகணுமா, இல்லை கல்யாணம் நடக்கணுமா, குழந்தை பேருக்காக, பொருட்செல்வத்துக்காக, வீட்டில் குடும்பத்தில் நிம்மதிக்காக, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் ஒவ்வொரு தேவிகள் சிறப்பு வாய்ந்தவை. அந்த மாதிரி பர்டிகுலராக பூஜை பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி 15 மந்திரங்களையும் தினமுமே ஒரு முறை பாராயணம் பண்ணால் ரொம்ப விசேஷம். நமக்கு எல்லா விதமான இன்னல்கள்லேருந்தும் நமக்கு ஒரு விடுதலை அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த அந்த மாதிரி ஒரு பிரச்சனையே இல்லாத ஒரு நிலை அப்படிங்கிற ஒரு பேரின்ப நிலை அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இந்த நித்யா பூஜை அப்படிங்கிறது வித்யா உபாசகர்கள் பண்ணுற ஒரு அற்புதமான பூஜை இது. அதை நம்ம ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி இந்த மாதிரி மந்திரமாக ஸ்லோகமாக நம்ம வீட்டில் பாராயணம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தகவல் இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. ததாஸ்து.